வணக்கங்க, உங்கள் ஆதித்யா ரியல் எஸ்டேட்லேருந்து ஜேபி பேசுகிறேங்க. ஃபஸ்ட் டைம் ஆதித்யா ரியல் எஸ்டேட்டை பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்படியே பெல் பட்டனை கிளிக் பண்ணி ஆளுங்கிற பட்டனையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உடனுக்குடனே உங்களுக்கு வந்து சேரும். உங்களுக்கு இந்த சேனல் மூலியமாக இடம், சைட்டுங்க, காடு, தோட்டம், வாடகை வரக்கூடிய கட்டிடங்களை வாங்கணும் அல்லது விற்கணும்னா சேனல் நம்பருக்கு கால் பண்ணுங்கள்.
இந்த வீட்டோட ஏடு நம்பர் ஆயிரத்தி அறுபத்தி நாலுங்க. இந்த வீடு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணும்போது இந்த நம்பர் சொல்லி கால் பண்ணுங்கள். நம்ம இப்போ பார்க்க வந்த புது வீடு தானுங்க. டபுள் பெட்ரூம் வீடுங்க. ரெண்டு வீடு இருக்குதுங்க. வடக்கு பார்த்த சைட்லேங்க கிழக்கு வாசல் வச்சே பண்ணிக்கிறாங்க. இன்னொன்று வந்துங்க வடக்கு மேற்கு கார்னருங்க. ரெண்டு வீடுமே வந்துங்க சேல்ஸுக்கு இருக்குது. மொத்தம் வந்து ஒன்று புள்ளி ஐம்பது சென்ட் இல்லைங்க. டூ பிஹெச்கே வீடுங்க இது. பக்காவாக பிளான் பண்ணி பண்ணிக்கிறாங்க. போருங்க, போருக்கு உண்டான motor, outer bathroom, two wheeler நிறுத்துற மாதிரி பார்க்கிங் ஏரியா அப்படின்னுங்க சகல வசதிகளோடு இருக்குது. எயிட்டி பர்சன்டேஜ் ஒர்க்கு முடிஞ்சிருச்சுங்க. மீதி அந்த அந்த டுவெண்ட்டி பர்சன்டேஜ் வேலையுமே க்ளோஸ் பண்ணி கொடுத்துருவாங்க. இது வந்து ஹாலுங்க. பத்துக்கு பதினாறுங்கிற சைஸில் நல்ல பெரிய சைஸ் ஹாலாகவே இருக்குது. ரெண்டு பெட்ரூமுங்க. ரெண்டு பெட்ரூமில் ஒரு பெட்ரூமில் அட்டாச் வந்துடும். இது வந்து கிச்சனுங்க. எல் டைப்பில் கிரானைட் போட்டுங்க. Full and full tiles work பண்ணிங்க. பக்காவாக ஃபினிஷிங் பண்ணிக்கிறாங்க. எட்டுக்கு எட்டுங்கிற அளவில் வந்துடுங்க. இந்த பெட்ரூம் பார்த்தீங்கன்னா பத்துக்கு எட்டுங்கிற அளவில் வித் அட்டாச்சோடு வந்துடும். பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துர்லாங்க. செவன்ட்டி டு எயிட்டி பர்சன்டேஜ் வரைக்குமே சிபில் ஸ்கோரை பொறுத்துங்க பேங்க் லோனும் பண்ணி கொடுத்துடலாம். இந்த அட்டாச் பாத்ரூம் பார்த்தீங்கன்னா மூணுக்கு எட்டுங்கிற சைஸில் வெஸ்டர்ன் டைப்பில் வந்துடுங்க. ஹண்ட்ரட் பர்சன்டேஜ் வந்துங்க வாஸ்துப்படி தான் பண்ணியிருக்கிறாங்க. இந்த பெட்ரூம் சைஸ் பார்த்தீங்கன்னாங்க பத்துக்கு எட்டுங்கிற அளவில் வந்துடும். இந்த வீடு எங்கே அமைஞ்சிருக்குனாங்க, திருப்பூர் மாவட்டம் திருப்பூர் வடக்குங்க, பிஎன் ரோடுங்க. பிஎன் ரோட்லேருந்து வாய்ப்பாளையங்க. வாய்ப்பாளையத்துக்கு பக்கத்தில் வாரணாசி பாலத்தில் தான் வந்துங்க இந்த வீடு வந்து அமைஞ்சிருக்குது. இந்த வீட்டுக்கு பில்டர் கேட்குற விலைங்க முப்பத்தி ரெண்டு லட்ச ரூபாய்ங்க. ஃபிக்ஸடு கிடையாதுங்க, நெகோஷியபிளுங்க. உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா கால் பண்ணுங்கள், ரேட் குறைச்சி பேசி வாங்கி தந்துடலாங்க.
இந்த இடத்தின் விலை வந்துங்க டிஸ்கிரிப்ஷனில் கொடுத்துருக்குதுங்க, செக் பண்ணிக்கோங்க. உங்களுக்கு இந்த இடம் நேரில் பார்க்கணுன்னாலுங்க அல்லது வாங்கணும்னு நினச்சாலும் ஸ்க்ரீனில் இருக்கிற ஏடு நம்பரை சொல்லி எனக்கு கால் பண்ணுங்கள். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.